பெரியார்களே, தாய்மார்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக எங்கள் குடும்பத்தின் ஒளிவிளக்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ராமதாஸ் என்ற முழக்கத்தோடு இன்றைக்கு எழுச்சி பயணத்தை மேற்கொண்டிருக்கிற எங்கள் சின்னையா அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு மாம்பழம் சின்னத்திலே வாக்களிக்குமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே பனைபெரும் கிராமத்தை பொறுத்தவரை அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து இந்த தேர்தலிலே இரண்டாயிரத்தி பதினாறில் எப்படி வாக்களித்தீர்களோ அதை விட முதன்மையாக இந்த கிராமத்தில் இருக்கின்ற எனக்கு.
உங்க கிராமத்தை சார்ந்தவர் எம்எல்ஏ ஆகணுமா வேண்டாமா? உங்க கிராமத்தில் ஒருவர் எம்எல்ஏ ஆக வேண்டுமா வேண்டாமா? அவர்தான் உங்க கிராமத்தை சார்ந்தவர். நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளராக நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற உங்களில் ஒருவர், உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர், மிக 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 எளிமையான விவசாய குடும்பத்திலே பிறந்து உங்களில் ஒருவனாக வளர்ந்து வாழ்க்கையில் மிக சிரமப்பட்டு உயர்ந்து இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி பதினாறிலே பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வேட்பாளராக போட்டியிட்டு ஒரு பைசா செலவில்லாமல் நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகளை பெற்ற நம்முடைய உங்களுடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு உரிமையோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் அனைத்து நில நிர்வாகிகளுக்கும், இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவா வெங்கடேசன் அவர்கள், பாலு அவர்கள், எனக்கு முன்பு பேசிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் செந்தில் அவர்கள், வெங்கடேசன் அவர்கள் உள்ளிட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்நாள் உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அனைத்து நில நிர்வாகிகளுக்கும் சேர்மன் சேர்மன் அப்புறம் எல்லா பேரும் அனைத்து நில நிர்வாகிகளுக்கும் இங்கே எழுச்சியோடு வீரத்தோடு வேகத்தோடு வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, அண்ணன்மார்களே, விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். கொட்டும் மழையும் பொருட்படுத்தாமல் இவ்வளவு உற்சாகத்தோடு வருகை தந்திருக்கின்ற என்னுடைய தங்கைகளே, என்னுடைய சகோதரிகளே, உங்களுக்கு தான் நான் அதிக அளவில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், இந்த தேர்தல் உங்களுடைய தேர்தல், பெண்களை சார்ந்த தேர்தல், பெண்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல். இந்த பனையபுரம் பகுதியில அனைத்து நிலை சமுதாயங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லா சமுதாய அமைச்சர்கள் வந்தார்கள். ஆனால் விக்கிரவாண்டி தொகுதியில ஏதாவது ஒரு தொழிற்சாலை, ஏதாவது ஒரு வேலை ஏதாவது இருக்காமா? ஒண்ணுமே கிடையாது. எம்எல்ஏ வருவாங்க, சம்பாதிச்சுடுவாங்க, பெரிய கோடீஸ்வரன் ஆவாங்க, அப்புறம் போயிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. அதனால நான் சொல்றேன், இந்த இடைத்தேர்தல் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. என்ன வாய்ப்பு? இந்த இடைத்தேர்தலில் ஒரு நான் உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஆக போறது கிடையாது, ஒரு பேச்சுக்கு. இந்த இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் திமுக வேட்பாளர் சிவா, அவர் ஓஹோன்னு இருப்பார், அவர் குடும்பம் ஓஹோன்னு இருக்கும். இப்பவே ஓஹோன்னு இருக்கிறார். என்ன என்ன சிவா? அதான் எல்லா மந்திரியும் பாக்கெட் வச்சிருக்காரு. சிவா சொன்னார் உண்மையா இருக்கும். அவர் நல்லா இருக்கிறார் இன்னைக்கு. இப்ப எம்எல்ஏ ஆனா இன்னும் ஓஹோன்னு இருப்பார். அவ்வளவுதான், உங்களை திரும்பி கூட பார்க்க போறது கிடையாது. இன்னொன்னு, இந்த எம்எல்ஏ பதவி இன்னும் ரெண்டு வருஷம் தான். திமுக வெற்றி பெற்றால் எம்எல்ஏ ஓஹோன்னு இருப்பார். ஆனால் பாமக வெற்றி பெற்றால் நீங்கள் எல்லாம் ஓஹோன்னு இருப்பீங்க, பெண்கள் எல்லாம் ஓஹோன்னு இருப்பீங்க. ஏன் ஓஹோன்னு இருப்பீங்க? எப்படி ஓஹோன்னு இருப்பீங்க? இந்த சாராய கடையை மூடணும் முதல்ல, இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும், டாஸ்மாக் கடையை ஒழிக்கணும்னா பெண்கள் எல்லாம் நீங்க பாமக ஓட்டு போடணும். அது ஒரு இன்னொரு முக்கியம், சமூக நீதி. இந்த மன்னன் என்ன, எப்படிப்பட்ட மன்னன்? தியாகிகள் வாழ்ந்த மண் இந்த மண், தியாகம் நிறைந்த மண், ரத்தம் சிந்திய மண். இந்த பழையபுரத்துல இங்க ஒரு தியாகி, சுத்தி வட்டாரத்துல நாலு தியாகிகளுக்கு இந்த தூண் இருக்கு. அது நம்மளால மறக்க முடியாது.
இந்த கூட்டத்துல நான் கேட்கிறேன், எத்தனை பேர் அரசு வேலையில இருக்கீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். ஒண்ணுமே இல்லை. நாங்க ஒருத்தர் கை தூக்குறாரு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லி கை தூக்குறாரா? இல்லைன்னு சொல்றாரு. நான் ஏதோ தப்பா நினைச்சேன். எவ்வளவு செய்த மண், நூற்றுக்கணக்கான பேர் சமூக நீதிக்காக இறந்த மண், ஆயிரக்கணக்கான போராட்டங்கள் நடந்த மண், லட்சக்கணக்கான பேர் மேல வழக்குகள் வாங்கிய மண், ஐயா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மண். இந்த மண்ணிலே ஒரு இடைத்தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை உங்களுக்கு வாய்ப்பாக பயன்படுத்துங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன், இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. உங்க கோபத்தெல்லாம் காமிக்கிறது இந்த இடைத்தேர்தல். நான் பயங்கர ரொம்ப சாதாரண கோபம் இல்லை என் மனசுல, ஆத்திரத்துல இருக்கிறப்போ. என்ன ஆத்திரம் தெரியுமா? இந்த சமுதாயத்திற்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது திமுக ஸ்டாலின். அதாவது திமுக வரலாற்றிலே ஒரு இருண்ட காலம், கருப்பு காலம் இந்த காலம். மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி திமுக வரலாற்றிலே ஒரு இருண்ட காலம் இந்த வன்னிய சமுதாயத்திற்கு, சமூக நீதிக்கு. இதுக்கு முன்பு கலைஞர் ஆட்சி பண்ணார், அப்ப கூட பரவாயில்ல, சமூக நீதி சார்ந்த எவ்வளோ திட்டங்கள் கொடுத்தார், அறிவிப்புகள் கொடுத்தார், இடஒதுக்கீடு எல்லாம் கொடுத்தார். ஆனால் இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி சமூக நீதிக்கு இரண்டு ஆட்சி. சட்டமன்றத்தில் நான்கு நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், எங்களால சமூக நீதி தமிழ்நாட்டில் நிலைநாட்ட முடியாது, எங்களால் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, எங்களால ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாது, எதுவுமே செய்ய முடியாது, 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 முடியாதுன்னு வேண்டுமென்றே சொன்ன திரு ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக இந்த மக்கள் உங்களை மறக்க மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். இதுக்காக தியாகிகளை தியாகம் பண்றாங்க. என்ன கேட்டோம்? இந்த பிள்ளைங்க படிக்கணும், படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலை வேணும்னு கேட்டோம். இது தப்பா? இது தப்பா? உலகாலமாக ஸ்டாலின் அவர்கள் நான் கொடுக்கிறேன் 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 கொடுக்கிறேன்னு ஏமாத்திட்டு இப்ப மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் என்னால் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும், இல்லைன்னா என்னால கொடுக்க முடியாது.
இப்ப இவ்வளவு காலமா எதுக்கு ஏமாத்துறீங்க? இவ்வளவு காலமா கொடுக்குறேன்னு எதுக்கு ஏமாத்துறீங்க? இவ்வளவு காலமா சட்டமன்றத்துக்குள்ள எதுக்கு ஏமாத்துறீங்க? எதுக்கு சட்டமன்றத்துக்குள்ள வாக்குறுதி கொடுத்தீங்க? உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? தமிழ்நாட்டிலே வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. அது என்ன கணக்கெடுப்பு நடத்த தேவையில்லை, இருக்கிற தரவுகளை வச்சு நியாயப்படுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம். ஆனால் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கு உண்மையிலே மனசு கிடையாது. அவர் உண்மையிலே மனசு கிடையாது. ஏன்னா அவரை சுத்தி ஒரு நாலு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா ஐயா? இல்ல கே என் நேருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? இல்ல சேகர் பாபுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? இல்ல பொன்முடிக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? இல்ல. இவங்க நாலஞ்சு பேர் தான் முதலமைச்சரை சுத்தி சுத்தி ஆலோசகர்கள். கொடுத்துட போறீங்க, கொடுத்தாதீங்க. ஏன்னா இந்த மக்கள் என்ன பண்ணணும்? ஓட்டு போடுற மக்களா இருக்கணும். ரெண்டு பெரிய சமுதாயம், ஒண்ணு தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அடுத்தது வன்னிய சமுதாயம். இந்த ரெண்டு சமுதாயம் முன்னேறக்கூடாது, ரெண்டு சமுதாயம் படிக்கக்கூடாது, ரெண்டு சமுதாயம் வேலைக்கு போகக்கூடாது, ஓட்டு மட்டும் போடணும். அது எப்படி ஓட்டு போடுவாங்க? எலெக்ஷன் நேரத்தில் ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம் கொடுத்தா போ. கூட ஒரு எவ்வளவு ஒரு குவார்டர் முடிஞ்சு போச்சு. அந்த வித்தையை கத்து வச்சிருக்கிறாங்க. ஓஹோ, இவங்களா, இவங்களுக்கு காசும் தராங்க கொடுத்தா ஓட்டு போட்டுடுவோம். அப்படியா நம்ம? அப்படியா நீங்க? அப்படியா இல்ல சொல்லுங்களா? எவ்வளவு காலமா உங்களை ஏமாத்திட்டு இருக்க முடியும்? எவ்வளவு காலமா நீங்க ஏமாத்திட்டு இருக்கீங்க? போதியா ஏமாந்தது போதியா? குறை தெரிந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு சமூக நீதி என்று பேசி பேசி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது, ஒரு எள்ளளவு சம்பந்தம் கிடையாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதனால நான் சொல்றேன், இங்க அனைத்து சமுதாயங்களும் சேர்ந்து ஒரு முடிவு எடுங்கள். இது ஏதோ வன்னியர் பிரச்சனை கிடையாது, இது ஏதோ தாழ்த்தப்பட்ட சமுதாய பிரச்சனை கிடையாது, இது ஏதோ உடையார் பிரச்சனை கிடையாது, ஏதோ முதலியார் பிரச்சனை கிடையாது, இது ஏதோ யாரோ பிரச்சனை கிடையாது. எல்லா சமுதாய சார்ந்த பிரச்சனை தான். அதனால்தான் நான் சொல்றேன், நான் புரிந்து கொள்ளுங்கள். முக்கியமான கட்டமை இந்த தேர்தல் உங்கள் கையில் இருக்கிறது. நான் மீண்டும் சொல்றேன், உங்க ஊருக்கு ஆரம்பிக்கிறார் எலெக்ஷன்ல. அப்ப இந்த ஊர்ல என்ன பண்ணணும் நீங்க? ஒட்டு மொத்தமா ஒரு ஓட்டு கூட சிந்தாம அத்தனை ஓட்டு யாருக்கு போடணும்? மாம்பழம் சின்னம் அன்புமணி. இந்த அன்புமணி கேட்கிறேன், இந்த அன்புமணி ஓட்டு போடுங்க.
ஏன்னா இன்னும் நிறைய பேச வேண்டியதா இருக்கு. ஆனா இப்ப இல்ல, நான் எனக்கு அப்புறம் முடிச்சோன்னு வரேன். நான் அதுக்கு என் மனசெல்லாம் வலி இருக்கு, நிறைய வலி இருக்குங்களா? திமுக அரசாங்கம் அறுபத்தஞ்சு பேரை கொலை பண்ணிருக்கிறாங்க. இவங்களை தெரியாம அங்க யாராவது சாராயம் வைக்க முடியுமா? ஆளுங்கட்சி தெரியாம சாராயம் வைக்க முடியுமா? முடியாது. இங்க கூட வந்துட்டா இன்னும் வந்துட்டா இருக்கிறான். இவன் திரும்ப போறது கிடையாது.
பாரு, எம்மா மூளைக்காரன் பாரு.
அதனால நான் சொல்றேன், இதெல்லாம் உங்களுக்கு கோபமா இருக்குது, எனக்கு கோபமா இருக்கு, எனக்கு ஆத்திரமா இருக்குது. என்னோட உங்களுக்கு அதிக ஆத்திரமா கோபம் வரணும். கோபத்தை வெளிப்படுத்திங்க. இந்த தேர்தல் நேரத்துல பணம் மூட்டை எடுத்துட்டு வருவாங்க.
இங்க மணிலாம்
இன்னொரு அஞ்சாறு நாள் எடுத்து வருவான், வீடு வேற எடுத்து கொடுப்பான், பணத்தை கொடுப்பான். அது நீங்க வாங்குவீங்களோ வாங்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது,
எவ்வளோ மூளைக்காரன் பாரு அவன் சாராய பாட்டில் கட்டிட்டு
என்ன வேணா பண்ணிக்கீங்க. ஆனால் ஒட்டுமொத்த ஓட்டும் மாம்பழத்துக்கு நீங்க போடணும்.
போலீஸ்காரன் பிடிப்பான்.
போடுவீங்களா? இல்ல திடீர்னு அவன் இவ்வளவு கொடுத்தான், அதுல ஒரு ஓட்டு அவனுக்கு போட்டுட்டு மீதி ஓட்டுலாம் அந்த மாம்பழத்துக்கு போடணும், அந்த மாதிரி நினைப்பு கூட உங்களுக்கு வரக்கூடாது, நினைப்பு கூட வரக்கூடாது. அதனால இதெல்லாம் தெளிவா இருங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் மனசாட்சி எல்லாம் கிடையாது. உங்களுக்கு மனசாட்சியில உறுத்த போகுது, ஐயோ வாங்கிட்டோமே கொடுத்தாங்களே அப்படி மனசாட்சி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. கொள்ள அடிச்சிருக்கோம். மகளிர் உதவி திட்டத்துல கொடுக்குறோம். நான் என்ன பண்ணலாம்? உங்க வீட்டு பணம், உங்க வீட்டுல உங்க வீட்டுக்காரரோ உங்க பிள்ளையோ உங்க அப்பாவோ உங்க தாத்தாவோ உங்க பெரியப்பாவோ உங்க சித்தப்பாவோ டாஸ்மார்க் கொடுத்த பணம். ஒரு மாசத்துக்கு உங்க வீட்டு பணம் எவ்வளவு போகுது டாஸ்மாக்கு? தோராயமா தோராயமா பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு உங்க வீட்டு பணம் எவ்வளவு போகுது? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். தோராயமா நான் சொல்றேன். நான் ரொம்ப ரொம்ப கம்மி, நான் சொல்றது ரொம்ப ரொம்ப கம்மி. அங்க நான் இந்த கணக்கு சொன்ன உடனே ஒரு பாட்டி என்ன சத்தம் போட்டு, நான் நீ சொல்ற பத்தாயிரம் சொல்ற ஐம்பதாயிரம் சொல்லு. அப்போ உங்க வீட்டு பணம் போகுது ஒரு இருபதாயிரம் ரூபாய் வச்சுக்கலாம். மாசத்துக்கு இருபதாயிரம் ரூபாய். அதெல்லாம் உங்களுக்கு வரது எவ்வளவு? ஆயிரம் ரூபாய் இந்த பணம். இதெல்லாம் கணக்கு நிறைய இருக்கு. அதெல்லாம் நீங்க சிந்தியுங்கள், நல்ல முடிவெடுங்கள்.
இதெல்லாம் எங்க மாமனை போய் கேட்கறேன்.
இந்த தேர்தலில் மீண்டும் சொல்றேன், திமுக
அதான் கேட்கறேன் எங்க மாமன், ஏன் ஏன் எவ்வளோ பணம் ஏன் நீ எப்படி கட்டுற?
தோத்துச்சுன்னா ஆட்சி போக போறது கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர் இருக்க போறார், தொடர போறார். ஒரு அமைச்சர் பேசுறார், சட்டமன்றத்தில் பேசுறார், அமைச்சர் துரைமுருகன் பேசுறார், டாஸ்மாக் சரக்குல கிக்கு இல்லையா? என்ன கிக்கு எனக்கு ஒன்றும் புரியல. சட்டமன்றத்தில் பேசுற பேச்சாத, ஒரு அமைச்சர் பேசுற பேச்சாத, ஒரு மூத்த அமைச்சர்.
அப்போ இதுதான் திமுக ஆட்சி. அமைச்சர்கள் என்ன பேசணும்? இந்த பள்ளிக்கூடத்துல சரியான ஆசிரியர்கள் இல்ல, அவங்களுக்கு நல்ல ஆசிரியர்கள் நியமனம் பண்ணி இந்த பள்ளிக்கூடத்துல கூரை சரியா இல்ல, அந்த கூரையெல்லாம் நல்லா சரிப்படுத்தி நல்ல மாணவர்கள் அதிகமா சேர்த்து நல்ல கல்வி கொடுக்கணும், அது பேசணும். இல்ல இந்த பகுதியில ஆஸ்பத்திரி சரியில்லை, அந்த ஆஸ்பத்திரியில நல்லா புதுப்பிச்சு நல்ல புதிய கருவிகள்லாம் உள்ள கொண்டு வரணும், நல்ல மருத்துவர்கள் அங்க இருக்கின்ற கருவிகள்லாம் நல்லா மேம்படுத்தி நவீனப்படுத்தணும்னு பேசுறது சட்டமன்றத்துக்குள்ள பேசணும். இல்ல விவசாயிகள் கஷ்டப்பட்டு இருக்காங்க, விவசாயிகளுக்கு இப்ப கிடைக்கிற ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு பதிலா மூவாயிரம் ரூபாய் ஒரு குவிண்டால் நெல்லு கொடுக்கணும்னு அது சட்டமன்றத்துக்குள்ள பேசணும். இல்ல கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு லட்சம் பேர் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில பதிவு பண்ணி வேலை இல்லாம இருக்காங்க, இவங்களுக்கு எப்படி வேலை வாய்ப்பை உருவாக்குவது அது சட்டமன்றத்தில் பேசணும். இல்ல ஆத்துல தண்ணி போற நேரத்துல அங்க எப்படியாவது தடுப்பணை கட்டினா அந்த தண்ணி தேங்கி நின்று சுத்தி இருக்கிற கிராமத்துல கிணத்துலயும் போர்லயும் தண்ணி உயரும், அதுதான் சட்டமன்றத்துல பேசணும். ஆனா இது எதுவும் பேசாம தமிழ்நாட்டுல டாஸ்மாக் கடையில விற்கிற டாஸ்மாக் சரக்குல கிக்கு இல்லை. சரி, இந்த கேள்வி நீங்க நியாயமா யார்கிட்ட போய் கேட்கணும்? அமைச்சர் அவர்களே, டாஸ்மாக்கு யார் தெரியுமா அந்த சரக்கு சப்ளை பண்றாங்க? திமுகவின் பொருளாளர் மரியாதைக்குரிய திரு டி ஆர் பாலு அவர்கள் டாஸ்மாக் சரக்கு சப்ளை பண்றது திமுகவின் பொருளாளர், முன்னாள் மத்திய அமைச்சர், இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு டி ஆர் பாலு அவர்கள் இருபது பர்சன்ட் சப்ளை பண்ற டாஸ்மாக். அடுத்தவர் யார் தெரியல, அவர் என்ன திமுகவின் ஒரு கொள்கை பரப்பு செயலாளர், முன்னாள் மத்திய அமைச்சர், இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு ஜெகத் ரட்சகன் அவர்கள் இன்னொரு இருபது பர்சன்ட் சப்ளை பண்றார். என்ன மாதிரி நடிக்கிறார் பாவம் சிவாஜி கேட்டார். நேற்று பாத்தீங்களா அழுகுறார் ஜெகத் ரட்சகன். அவன் மேல மூணு கஞ்சா கேஸு, சாராயம் கள்ளச்சாராயம் கேஸு, அவன் சும்மா ஹாஸ்பிட்டல் போய் பட்டுன்னு இருக்கிறான். நான் கேட்கிறேன் ஜெகத் ரட்சகன் அவர்களே, பக்கத்து மாவட்டத்துல அறுபத்தஞ்சு பேர் இறந்தாங்களே, அங்க போய் நீங்க அழுதீங்களா? அங்க போனீங்களா? பாத்தீங்களா? அழுதீங்களா? இந்த கண்ணீர் அங்க வந்துச்சா? நான் அழுதேன், நான் அழுதேன். அங்க போய் பார்த்தா கருணாபுரத்துக்கு போனேன் நான். கருணாபுரத்துல அங்க கிட்டத்தட்ட அங்க தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள். நான் தெரு தெருவா போனேன், வீடு வீடா போனேன். நான் சின்ன சின்ன பிள்ளைங்க, அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் இழந்ததுல கண்ணில் கொல கொல தண்ணி வருது எனக்கு. எனக்கு நான் அழுதையா தாங்க எனக்கு. திமுக யாராவது போய் அழுதீங்களாங்க? முதலமைச்சர் போய் பார்த்தாரா? எதுக்கு அழுவுறீங்க? ஒரு கஞ்சா விற்கிறவன் ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிட்டு நடிச்சுன்னு இருக்கிறான். அவன் நம்ம கட்சிக்காரன் அடிச்சிருக்கிறான், அண்ணா திமுக அடிச்சிருக்கிறான். அடிச்சுட்டு போய் நம்ம கேஸ் கொடுப்போம் சொல்லி அங்க போய் படுத்துட்டு அவரை பார்த்து ஜெகத்ரட்சகன் கண்ணீர் விட்டாராம். பாவிங்களா, நான் அடிப்படாத எல்லாம் தெரிஞ்சு போச்சு. எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெளிவா இருக்கிறீங்க. எல்லாம் முன்னாடி மாதிரிலாம் இல்லை, முன்னாடி மாதிரிலாம் இல்லை. எல்லாம் போன்ல வாட்ஸ்அப் எல்லாம் வச்சிருக்கீங்க எல்லாம். அதனால அப்பா இன்னொரு அஞ்சு ஏழு அஞ்சு பாயிண்ட் இருக்குது. சரி, போன் நான் நான் நிறைய இருக்கு விட்டுனா நான் நிறைய பேசிட்டு இருப்பேன். எல்லா மக்களையும் தானே காப்பாத்தி. அதனால இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் சிந்திங்க. அனைத்து சமுதாய மக்களுக்கும் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், அன்பான ஒரு வேண்டுகோள், தமிழ்நாடு முன்னேற வேண்டும். தமிழ்நாட்டில் சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும், கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும், டாஸ்மாக் சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும், சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும், சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். அப்படி வாக்களித்தால்தான் இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்கும், நடக்க வைப்போம். இல்லைன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்படியே நீங்க தேர்தல் முடிச்சோன்னா உங்க வாழ்க்கையில அப்படியே தான் இருக்கணும். அதே கூழ், அதே கஞ்சி, அதே ஆடு மாடு மேய்க்கிறது, அதே வேலை இல்லாம அதே ரோட போடுறது, அதே கூலி வேலை செய்யறது, அதே கல் உடைக்கிறது, அதே கொத்தனார் வேலை. அமைச்சர் முத்துசாமி பேசுறார் சட்டமன்றத்தில் ரெண்டு நாள் கூடி. என்ன பேசுற தெரியுமா? எதுக்கு நாங்க டாஸ்மாக் கடை திறந்து வச்சிருக்கிறோம்? இந்த கொத்தனாரு கல் உடைக்கிறாங்க, ரோடு போடுறவங்க, அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தான் நாங்க டாஸ்மாக் கடை வச்சிருக்கோம். முத்துசாமி அவர்களே, அப்ப இந்த கொத்தனாரு கூலி வேலை பண்றது, கல் உடைக்கிறவங்க எல்லாம் அப்பனா இலக்காரமா அவங்கள கேள்வி பண்ணீங்களா நீங்க? ஏன் சென்னையில யாரும் குடிக்க மாட்டாங்களாமா? இல்ல கோயம்புத்தூர்ல யாரும் குடிக்க மாட்டாங்க டவுன்ல? நான் சென்னையில இருக்கிறவன் எனக்கு தெரியும். சனிக்கிழமை போனா ஒரு கிலோமீட்டர் கியூ நிற்குவாங்க டாஸ்மாக் கடையில்.
அதிகமா குடிக்கிறது சென்னையிலேயோ டவுன்ல இருக்கிறவங்க தான். ஆனா நீங்க இந்த உழைக்கின்ற மக்களை இழிவுபடுத்துகின்ற செயலை நான் பார்க்க சட்டமன்றத்துக்குள்ளே இழிவுபடுத்துறீங்க, கேவலப்படுத்துறீங்க. டாஸ்மாக் திறந்து திமுகவை தோற்கடிக்க வேண்டும் நீங்கள் தெரியுங்களா? அதற்கு மாம்பழம் வெற்றி பெற்றாக வேண்டும். உங்களுடைய அன்புமணி, இந்த ஊரை சார்ந்தவர் அன்புமணி சட்டமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும், சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும். ஆக நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரும் கேட்டுக்கொள்கின்றேன். அன்புமணி அவர்களுக்கு அனைத்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும், இனிய நண்பர் அண்ணாமலை அவர்களும், நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் அவர்கள், அருமை நண்பர் டி டி வி தினகரன் அவர்கள், அருமை நண்பர் ஜி கே வாசன் அவர்கள், அருமை நண்பர் பாரிவேந்தர் அவர்கள், அருமை நண்பர் ஏ சி சண்முகம் அவர்கள், அருமை நண்பர் தேவநாதன் அவர்கள், அருமை நண்பர் ஜான் பாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை நிர்வாகிகளும் அனைத்து நிலை தலைவர்களும் அவருக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிமான நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மண். அவருக்காக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து சி அன்புமணி அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு
கையாளுகின்ற ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி. சும்மா தேர்தலுக்காக பேசுறாரு, தேர்தலுக்காக பேசுறேன். அடுத்தது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய கேள்வி, பல கேள்வி இருக்கு. அதுல ஒரு கேள்வி, நீங்க வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு இந்திய அளவில் மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் நாங்க கொடுப்போம்னு நீங்க சொல்ற ஸ்டாலின் அவர்கள், உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி அதுல எந்த இடத்துலயும் வன்னியர்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லல. ஆனால் முதலமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள பொய் சொல்றார். இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்று ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. அந்த அரசாணையில உச்ச நீதிமன்ற தீர்ப்பை குறிப்பிட்டு அதுல பேராகிராஃப் சிக்ஸ்டி எயிட் செவன்டி த்ரீன்னு குறிப்பிட்டு அதுல வந்து பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. நீங்க உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி தரவுகளை சேகரித்து நீங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க, பரிந்துரை பண்ணணும்னு சொல்றாங்க. அதுல எங்கேயுமே குறிப்பிடல, இவங்களும் குறிப்பிடல. இப்படி இருக்கிற நேரத்துல